இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாகவே நிறைய இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிக்குது. கஸ்டோடியல் டெத் நடந்தது, அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டமாக இருக்கலாம், அப்புறம் சாதிய ரீதியான நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக நிறைய இஷ்யூஸ்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது. அதில் கரூர் இஷ்யூ பார்த்தோம்னா பெரிய ஒரு இஷ்யூ. அது 41 பேர் உயிரிழக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. டிவிகே சைடில் டிவிகே லீடர்ஸ் டைரக்டாக திமுக அட்டாக் பண்ணல, பட் டிவிகே ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் திமுக அட்டாக் பண்ணுறாங்க. இன்னொரு சைடில் அதிமுகவும் திமுக அட்டாக் பண்ணுறாங்க, பாஜகவும் ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ கிரியேட் பண்ணியிருக்கு. ஆனால் எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அக்ரஸிவாக அவங்க களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு உண்டு. யூஸ்வலாக அந்த லாஸ்ட் 3 மந்த்ஸ் பார்த்தோம்னா அதிமுக காரங்க நல்லா அக்ரஸிவாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதே விஷயத்தை இந்த எலெக்ஷன்லையும் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக பெரிய ரிசல்ட் அது ப்ரொடியூஸ் பண்ணும். திமுக பயந்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ ஒரு பதட்டம் தெரியுது. திமுக கிட்ட டெஃபினட்டாக ஒரு பதட்டம் தெரியுது. ஏன்னா சூழல் மாறுறதை அவங்க பார்க்குறாங்க. ஆக்சுவலாக விஜயோட வருகை திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை. விஜயை பொறுத்தளவில் ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்றாருன்னா திமுக எதிர்ப்பு அரசியல் அவர் கையில் எடுக்கிறார். ஒரு சைட்ல இபிஎஸ் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் என்ன பண்ணுவார்னா திமுக எதிர்த்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இபிஎஸ்க்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊடக வெளிச்சம் விஜய் கிடைச்சிட்டு இருந்தது. ஸ்டார்டிங்லேயே இபிஎஸ் அவர்கள் விஜயை உள்ள கொண்டு வருவதற்கு நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். ஆனா விஜய் ஃபர்ஸ்ட் குவைட்டா இருக்காரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து கூட்டணிலாம் இருக்காதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதிமுகவையே அட்டாக் பண்ணவும் ஆரம்பிக்கிறார். அதிமுகவையும் அட்டாக் பண்றாரு, பிஜேபியும் அட்டாக் பண்றாரு. ஆனா இப்ப சூழல் மாறி இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சூழல் மாறி இருக்கு. எப்படி உடைப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் ஆக்சுவலா இப்ப விஜயோட அரசியல் என்ன? திமுக எதிர்ப்பா அதிமுக எதிர்ப்பா?
திமுக எதிர்ப்பு தான்.
திமுக எதிர்ப்பு. மாற்றுன்னு சொன்னாலும் அவர் பேசக்கூடிய அரசியல் திமுக எதிர்ப்பு தான். இந்த அரசியல் யாரோட அரசியல்? திமுக எதிர்ப்புன்றது யாரோட அரசியல்? யார் கையில வச்சிருக்காங்க இந்த அரசியலை?
அதிமுக.
அதிமுக. ஸோ அதிமுக பேசக்கூடிய அரசியல தான் விஜய் பேசுறார். ஸோ அப்ப ரெண்டு பேரும் ஒரே அரசியல் பேசுறாங்கன்னா அந்த அரசியல் மூலமா வரக்கூடிய லாபங்கள் என்ன ஆகும்? ரெண்டா உடஞ்சிரும். என்டிகே பொறுத்தவரை 24ல ஏன் நல்லா சீட்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, 8% ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா ஏடிஎம்கே வீக்கா இருந்தாங்க. ஏடிஎம்கே கிட்ட பெரிய அலைன்ஸ் இல்லை. ஸோ ஏடிஎம்கே ஒன்று லோக்சபா எலெக்ஷன்னாலே அவங்களுக்கு பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, பிஎம் கேண்டிடேட்லாம் இல்லை, கொஞ்சம் வீக்கான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. பிஜேபியும் தனியாக நிற்கிறாங்க, பெரிய அலைன்ஸும் இல்லை அவங்க கிட்ட. ஸோ அப்போ மக்கள் என்ன எப்படி யோசிப்பாங்க? அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கம்மி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் மற்றும் தமிழ் தளத்தின் ஆசிரியர் திரு கேப்ரியல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்ப இந்த கரூர் விவகாரம் சட்டமன்றம் வரைக்கும் எதிரொலித்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் மோதல் போக்கு தொடங்கி இருக்கிறது. இந்த கரூர் விவகாரத்தினால அரசியல் களத்துல அடுத்த கட்டமா ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மெகா கூட்டணி அமைத்தாலும் எங்களுடைய கூட்டணியை வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
கரூர் சம்பவம் பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு தெரியல. ஆனா ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். குறிப்பா தமிழ்நாட்டில் கூடிய இந்த அரசியல் சூழலை பெரிய அளவுல மாற்றி இருக்கு. ஒரு 1 இயருக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் எந்த ஆன்டி இன்கம்பன்சியுமே இல்லை. மீடியால திமுகவுக்கு எதிரான செய்திகள்லாம் பெருசா வரதை பார்க்க முடியல. கூட்டணி கட்சிகள் யாரும் திமுகவுக்கு எதிராக எதுவும் பேசல, எல்லாருமே அமைதியா இருந்தாங்க. கூட்டணியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. எதிர்கட்சிகளும் ரொம்ப அமைதியா இருந்தாங்க, யாரும் பெருசா விமர்சிச்சுலாம் எதுவும் பேசல. ஸோ அந்த நரேட்டிவை கம்ப்ளீட்டா திமுக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாவே நிறைய இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிக்குது. கஸ்டோடியல் டெத் நடந்தது, அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டமாக இருக்கலாம், அப்புறம் சாதிய ரீதியான நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக நிறைய இஷ்யூஸ்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது. அதில் கரூர் இஷ்யூ பார்த்தோம்னா பெரிய ஒரு இஷ்யூ. அது 41 பேர் உயிரிழக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அது இருக்கு. அந்த பொலிட்டிக்கல் மூடே தமிழ்நாட்டில் மாறினதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக தான் நான் பார்க்குறேன். டெஃபினட்டாக இது திமுகவுக்கு பெரிய ஒரு சிக்கல் தான். இப்போ இந்த இஷ்யூ பார்த்தோம்னா அரசு மேலே நிறைய விமர்சனங்கள் இதனால வரதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் ஒரு பெரிய பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இவெண்ட் அதை பார்க்கலாம்.
இது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இன்னும் 6 மாசம் இருக்கு. ஸோ அதனால இப்போதைக்கு அந்த ஒரு ஒரு வேகத்தை எதிர்கட்சிகளுக்கு கொடுத்துருக்கு. திமுக அப்படின்ற ஒரு புள்ளியில எல்லாருமே இப்ப சேர்ந்திருக்காங்க. டிவிகே சைடில் டிவிகே லீடர்ஸ் டைரக்டா திமுக அட்டாக் பண்ணல, பட் டிவிகே ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால திமுக அட்டாக் பண்றாங்க. இன்னொரு சைட்ல அதிமுகவும் திமுக அட்டாக் பண்றாங்க, பாஜகவும் ஸ்ட்ராங்கா பண்றாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தோம்னா இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ கிரியேட் பண்ணிருக்கு. எலெக்ஷன்ல எதிரொலிக்குமானா அது இந்த நெக்ஸ்ட் 6 மந்த்ஸை எப்படி யூஸ் பண்ண போறாங்க கட்சிகள் அப்படின்றது தான் அதை நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு இது ஒரு ஒரு வேகத்தை கொடுத்துருக்கு, திமுகவுக்கு பெரிய கெட்ட பேரையும் ஏற்படுத்தியிருக்கு. பட் எலெக்ஷன்ல எதிரொலிக்கணும்னா இன்னும் நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணணும். நான் சொன்னது போல இப்ப இபிஎஸ் அவர்களுமே சில மாதங்கள் அவரும் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கார். ஃபர்ஸ்ட் அவருக்கு பெரிய அட்டென்ஷன் கிடைக்கல. ஆனா இப்ப போக போக அவரோட கேம்பெயினுமே சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி வேகத்தோட எல்லாரும் அக்ரெசிவா அரசியல் பண்ணாங்கன்னா எலெக்ஷன் கிட்ட வரும்போது இன்னும் பெரிய மொமெண்டமா கிரியேட் பண்ண முடியும். யூஸ்வலா நீங்க ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எப்பவுமே ஒரு எதிர்கட்சியா பெரிய ஆக்டிவா இருக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனா எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அக்ரஸிவா அவங்க களத்துல இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு உண்டு. யூஸ்வலா அந்த லாஸ்ட் 3 months பார்த்தோம்னா அதிமுக காரங்க நல்லா அக்ரெசிவா ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதே விஷயத்தை இந்த எலெக்ஷன்லையும் பண்ணாங்கன்னா டெஃபினட்டா பெரிய ரிசல்ட் அது ப்ரொடியூஸ் பண்ணும்.
இப்ப சட்டமன்றத்துல கூட கிட்னி திருட்டு தொடர்பா அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு பேட்ச் வந்து அணிஞ்சிட்டு வந்தாங்க. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்த பிறகு, நாங்க வெளியில வந்த பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனியா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இது மூலியமா திமுக வந்து இந்த தேர்தல்ல ஒரு பயம் திமுகவுக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கலாமா?
நான் சொன்னது போல நிறைய இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுல இந்த கிட்னி திருட்டும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம். இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்றதை காட்டுது. நம்ம திராவிட மாடல் மக்கள்லாம் பயங்கரமா வளர்ந்துட்டாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறோம். ஆனா இன்னைக்கும் பார்த்தோம்னா கிட்னி திருட்டு மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மக்கள் இன்னைக்கும் கிட்னியை விற்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு
திமுகவை சேர்ந்தவரே இதை செய்திரு,
ஒரு கட்சியை சேர்ந்தவர் இதை பண்றார். ஸோ அப்படி இருக்கும்போது சாதாரண மக்களோட கண்டிஷன் எப்படி இருக்கு, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட கண்டிஷன் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த வகையில இப்ப அதிமுக எலெக்ஷன் நெருங்க நெருங்க அக்ரெசிவா செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 4 years ரொம்ப அக்ரெசிவா இல்லை, இப்ப அவங்க கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு இஷ்யூவையும் நல்லா ஸ்ட்ராங்கா கையில் எடுத்து அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அசம்பிளியில் அவங்க இந்த விஷயத்தை ரைஸ் பண்றதும் முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் தான். திமுக பயந்துருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்னமோ ஒரு பதட்டம் தெரியுது. திமுக கிட்ட டெஃபினட்டா ஒரு பதட்டம் தெரியுது. ஏன்னா சூழல் மாறுறதை அவங்க பாக்குறாங்க.
இது விஜயோட வருகையால அப்படின்னு எடுத்துக்கலாம்.
விஜயோட வருகையால நான் பார்க்கல, கரூர் பிரச்சனையால பாக்குறேன். ஆக்சுவலா விஜயோட வருகை திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தல. விஜயை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்றாருன்னா திமுக எதிர்ப்பு அரசியல் அவரு கையில் எடுக்கிறார். ஒரு சைட்ல இபிஎஸ் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் என்ன பண்ணுவார்னா திமுக எதிர்த்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இபிஎஸ்க்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊடக வெளிச்சம் விஜய் கிடைச்சிட்டு இருந்தது. விஜய் என்ன பண்ணாரு, இபிஎஸோட அரசியலை தானே கையில் எடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அது திமுகவுக்கு லாபம் தான். ஸோ அப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா உடையும், அதிமுக வாக்குகளை விஜயும் உடைச்சிருவார். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம தான் போயிட்டு இருந்தது. கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுது. அதுவும் இப்ப சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐ கைக்கு போனதுக்கு அப்புறம் இன்னும் பெரிய சிக்கல். ஸோ இப்ப திமுக கையில லெவரேஜே இல்லை.
அவங்க போட்ட அந்த சிட்டா இருக்கலாம், அந்த ஒரு நபர் கமிஷனா இருக்கலாம், லோக்கல் போலீஸா இருக்கலாம், இவங்கெல்லாம் எதுவுமே இன்வால்வ் ஆக முடியாது. ஸோ இப்போ திமுக கையில லெவரேஜே இல்லை. இப்போ சென்ட்ரல் ஏஜென்சி கையில இந்த விஷயம் போயிருச்சு. ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ திமுகவுக்கு ஒரு பதட்டம் இப்போ தெரியுது. ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுளா தான் இருந்தாங்க. இபிஎஸ் விஜய் வச்சு ஓரம் கட்டிட்டு இருந்தாங்க. மீடியா ஃபுல்லா விஜய்க்கு தான் கவரேஜ் கொடுத்தாங்க. இபிஎஸ்க்கு பெரிய ஃபோக்கஸ் வந்து கிடைக்கல. ஸோ இப்போ இந்த சம்பவம் வந்ததுக்கு அப்புறம் இது விஜய்க்கும் சிக்கல், திமுகவுக்கும் சிக்கல். திமுக மேலேயும் நிறைய கேள்விகள்லாம் இப்ப கேட்பாங்கல்ல, நோக்கி கேட்பாங்கல்ல, உங்க மேல இருக்க தவறுகள் என்னன்னுலாம் சுட்டி காட்டுவாங்க. ஸோ ரெண்டு சைடும் இப்ப பிரச்சனையா இருக்கு. ஸோ இப்போ போக போக பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அவங்க இருந்த மாதிரியான ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன் இப்போ இல்லை. டேபிள்ஸ் வந்து இப்போ டேர்ன் ஆக ஆரம்பிக்குது.
இப்போ விஜய் அவர்கள் அதிமுகல ஒருவேளை கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னா திமுக கூட்டணியை எளிமையா வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு வாதம் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? உண்மையா விஜய் அவர்கள் அதிமுக வந்து ஒருவேளை கூட்டணி வச்சுட்டா திமுக வந்து வீழ்த்திடலாமா?
இப்ப விஜய் அங்க போவாரான்னு நமக்கு தெரியல. ஸ்டார்டிங்லேயே இபிஎஸ் அவர்கள் விஜயை உள்ள கொண்டு வருவதற்கு நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். ஆனா விஜய் ஃபர்ஸ்ட் குவைட்டா இருக்காரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து கூட்டணிலாம் இருக்காதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதிமுகவையே அட்டாக் பண்ணவும் ஆரம்பிக்கிறார். அதிமுகவையும் அட்டாக் பண்றாரு, பிஜேபியும் அட்டாக் பண்றாரு. ஆனா இப்ப சூழல் மாறி இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சூழல் மாறி இருக்கு. ஒண்ணு, திமுக மேல நிறைய அழுத்தம் போடுறாங்க. திமுக மேல அழுத்தம் போடும்போது திமுக என்ன பண்ண முடியும்? திமுகவோட ஸ்டாண்ட் என்ன? எங்க பக்கம் எந்த தப்புமே இல்லை. அப்ப தப்பு யார் மேல? விஜய் மேல. அப்ப தவெக மேல ஏன் ஆக்ஷன் எதுவும் எடுக்காம இருக்கீங்கன்னு அடுத்து கேட்பாங்க. ஸோ திமுக மேல நிறைய அழுத்தம் போடும்போது ஆட்டோமேட்டிக்கா தவெக மேல திமுக அழுத்தம் போட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப சென்ட்ரல் ஏஜென்சி கையில இந்த பிரச்சனை போயிருக்கு. ஸோ அப்ப என்ன ஆகுது, இதெல்லாம் சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலை மாத்துது. ஸோ இப்ப விஜய் ஸ்லைட்டா அந்த பக்கம் இப்ப போற மாதிரி தெரியுது. ஸோ இதுதான் இப்ப சிச்சுவேஷனை மாத்திருக்கு. ஆனா இதனால விஜய் அங்க கண்டிப்பா போயிருவாரான்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் இருக்கு, அதான் இப்ப சொன்னேன் இல்லையா.
ஆனா சாத்தியக்கூறுகள் அதுக்கான இதுதானே இருக்கு.
ஸோ சிச்சுவேஷன் கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. ஸோ நாளைக்கு அவர் அங்க போறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஆனா 100% அவர் போவாரான்னு நமக்கு தெரியல. அது ஒன் ஆஃப் the possibilities. இப்ப விஜய் அங்க போயிட்டாருன்னா நமக்கு பெரிய விவாதங்கள்லாம் தேவையில்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளா நம்ம சொல்லிடலாம். அதிமுகவும் பாஜகவும் எலெக்ஷனை ஸ்வீப் பண்ணிடுவாங்க. அதிமுக அலைன்ஸ் எலெக்ஷனை ஸ்வீப் பண்ணிடுவாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்தவரை பெரிய ஸ்ட்ராங்காலாம் அவங்க இல்லை. திமுக ரொம்ப வீக்காக தான் இருக்காங்க. திமுகவோட ஓட்ஸ் வந்து கம்மியாகுது, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனா திமுகவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அட்வான்டேஜ் என்னன்னா, விஜய்ன்ற ஒரு பிளேயர் தனியா இருக்கும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை உடைச்சிருவார். ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் டிஎம்கேவுக்கு இருந்தது. ஸோ இப்போ விஜய் அந்த பக்கம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, திமுகவுக்கு இருந்த அந்த அட்வான்டேஜ் இருக்காது. ஸோ அப்போ திமுகவுக்கு வேற எந்த ஆப்ஷனுமே இருக்காது. கம்ஃபர்டபுளா திமுக அதிமுக ஜெயிச்சிருவாங்க.
ஆனா விஜய் அவர்கள் திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டை தானே உடைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி உடைப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் ஆக்சுவலா இப்ப விஜயோட அரசியல் என்ன?
திமுக எதிர்ப்பா அதிமுக எதிர்ப்பா?
திமுக எதிர்ப்பு தான்,
திமுக எதிர்ப்பு. மாற்றுன்னு சொன்னாலும் அவர் பேசக்கூடிய அரசியல் திமுக எதிர்ப்பு தான். இந்த அரசியல் யாரோட அரசியல்? திமுக எதிர்ப்புன்றது யாரோட அரசியல்? யார் கையில வச்சிருக்காங்க இந்த அரசியலை?
அதிமுக.
அதிமுக. ஸோ அதிமுக பேசக்கூடிய அரசியல தான் விஜய் பேசுறார். ஸோ அப்ப ரெண்டு பேரும் ஒரே அரசியல் பேசுறாங்கன்னா அந்த அரசியல் மூலமா வரக்கூடிய லாபங்கள் என்ன ஆகும்? ரெண்டா உடஞ்சிரும் இல்லையா? ஸோ அதுதான் இங்க நடக்கும். இப்ப இபிஎஸ் பண்ணக்கூடிய அதே விஷயத்த விஜய் பண்றாருன்னா இபிஎஸ்க்கு போகக்கூடிய ஓட்ஸ் என்ன ஆகும்? இங்க தானே ஷிஃப்ட் ஆகும். திமுகவை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறவன் தானே விஜய்க்கு ஓட் போடுவான். ஸோ அதனால திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியலை விஜய் பேசினா டேமேஜ் வந்து அதிமுகவுக்கு தான். அதனாலதான் அதிமுக ஸ்டார்டிங்ல இருந்தே விஜயை உள்ள கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஏன்னா அதிமுகவோட ஓட்டை தான் அவர் டார்கெட் பண்றாரு. அந்த வகையில நல்ல ஒரு அலைன்ஸாவும் அது இருந்திருக்கும். இப்போ என்டிகேவும் அதே தான். என்டிகேவும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அதாவது ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் அவங்க கிட்ட இருக்கிறது, எல்லாமே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். பிஜேபிக்கும் அப்படிதான். ஸோ அதனால தான் அதிமுக ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த கட்சிகள் எல்லாத்தையுமே சேர்க்கணுன்றது அவங்க முயற்சியா இருந்தது. அந்த வகையில பாஜக உள்ள கொண்டு வந்துட்டாங்க. என்டிகேவை உள்ள கொண்டு வரதுக்கான முயற்சியிலையும் ஈடுபட்டாங்க. ஆனா அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ அந்த முயற்சியை கைவிட்டாங்க. அதே மாதிரி டிவிகேவை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல முயற்சி பண்ணாங்க, தோல்வியில முடிஞ்சது. ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி மாறிடுச்சு. திரும்பவும் ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு ஓப்பன் ஆகுது. விஜயை உள்ள கொண்டு வரதற்கான ஒரு வாய்ப்பு திரும்பவும் கிரியேட் ஆகுது. ஸோ திரும்பவும் ஒர்க் பண்றாங்க. இப்ப உள்ள கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா 100% இந்த அலைன்ஸ் சீல் ஆயிடுச்சுன்னா நம்ம பார்க்க முடியாது, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப டிவிகே சைட்ல குவைட்டா தான் இருக்காங்க, இன்னும் எதுவும் பெருசா வரலையே.
ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து என்டிஏல சேர்ந்துட்டாரு அப்படின்னா, அந்த கூட்டணிக்குள்ள போயிட்டாரு அப்படின்னா மக்களுக்கு வந்து அவர் மீது ஒரு அதிருப்தி வரும் இல்லையா? ஏன்னா விஜய் அவர்கள் பாசிச பாஜக, அதிமுக எதிர்ப்பு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தார் இல்லையா? அதனால அவர் மீது ஒரு அதிருப்தி வர வாய்ப்பு இருக்கா?
இப்ப விஜயை பொறுத்தளவுல நார்மலான சூழல்ல தனியா நிக்கணும்னு தான் விரும்புவார். அதனாலதான் நார்மலான சூழல்ல அவர் தனியா தான் நின்னார். அவருக்கு அதிமுக வாக்குகளை வாங்குறது ஈஸி. அதே மாதிரி நீங்க சொன்னது போல இப்போ அதிமுகல போய் அவர் சேர்ந்துட்டாருன்னா, அலைன்ஸ்ல போய் சேர்ந்துட்டாருன்னா மக்கள் விஜய் ஒரு மாற்றா பார்க்க மாட்டாங்க. எதுக்கு புதுசா கட்சி ஆரம்பிச்சீங்க, அதுக்கு ஃபர்ஸ்டே நீங்க போய் அதிமுகல போய் சேர்ந்துருக்கலாமே தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா அதானே சொல்லுவாங்க, புது கட்சியே தேவையில்லையே. அது மட்டும் இல்லாம விஜய் ரசிகர்கள் விஜய் ஒரு பெரிய சிஎம் கேண்டிடேட்டா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா விஜய் இப்பவே போய் அங்க போய் சேர்ந்தாருன்னா இபிஎஸ் மேபி 25-30 சீட்ஸ் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு விஜய் உட்கார வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவாரு. விஜய் வீக்கான ஒரு ஆளா இபிஎஸோட ரைட் ஹேண்ட் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணப்படுவார். ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. ஆனா இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சூழல் மாறி இருக்கு. ஸோ விஜய்க்கு அழுத்தம் இருக்கு. அந்த கட்சியே 2 வீக்ஸா அமைதியா இருக்காங்க, எதுவுமே வாய் திறக்கல. இப்பவும் பார்த்தா டிவிகேவை ஆதரிக்கக்கூடியவங்க தான் டிவியில வந்து பேசுறாங்க. டிவிகே கட்சிக்காரங்க இன்னும் ஓப்பனா வந்து பேச ஆரம்பிக்கல. விஜய் குவைட்டா இருக்காரு. செகண்டரி லெவல் லீடர்ஸ்லாம் பதுங்கி இருந்தாங்க, இப்பதான் வெளியவே வராங்க. ஸோ இவ்வளவு பெரிய சிக்கல் அந்த கட்சிக்கு இருக்கு. அதனால இப்ப அவங்கள பொறுத்தளவுல விஜயோட இமேஜுக்கு எது நல்லது அதெல்லாம் தாண்டி அவங்க இப்ப தப்பிக்கணும்.
டிவிகே பொறுத்தவரை அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, அந்த கட்சிக்கு கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது. அந்த கட்சி மக்களை நம்பியும் அரசியல் பண்ணல. மக்களை நம்பி அரசியல் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் மக்கள்கிட்ட தான் ஓடுவாங்க. ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல என்ன பண்ணுவாங்க, மக்கள்கிட்ட ஓடுவாங்க, மக்கள்கிட்ட உண்மையை சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இந்த கட்சி இதெல்லாம் எதுவும் பண்ணாம அமைதியா இருக்காங்க. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க மக்களை நம்பி அரசியல் பண்ணல, கொள்கை சித்தாந்தத்தை நம்பி அரசியல் பண்ணல, இவங்க அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கவங்களை நம்பி அரசியல் பண்றாங்க. ஸோ இப்போ மேல டாப் லெவல்ல இவங்க லாபி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கட்சியை பொறுத்தளவில் இவங்க எந்த பக்கம் போவாங்கன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஒரு கொள்கையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க சொல்லலாம், கொள்கை சார்ந்து அவங்க செயல்படுவாங்க. மக்களை நம்பி இருக்கக்கூடிய கட்சி மக்கள் என்ன மூட்ல இருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி அவங்க செயல்படுவாங்க. யார் கையில் அதிகமான பலம் இருக்கோ, யார் இவங்க மேல அதிகமான அழுத்தம் போடுறாங்களோ அவங்க பக்கம் சாஞ்சிருவாங்க. பொலிட்டிக்கல் ப்ரெஷருக்கு வளைஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது கட்சியே கிடையாது. இப்போ மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா டீப்பான வேர்கள் இருக்கும் அந்த கட்சிக்கு, இன்ஸ்டிடியூஷனா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒரு ஸ்தாபனமா நல்லா பலமா இருப்பாங்க. செகண்டரி லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க, தேர்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க, அரசியல் மயப்பட்ட தொண்டர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ மேல இருந்து ஒரு அழுத்தம் வந்துச்சுன்னா அதை இவங்களால தாங்க முடியாது. யாரு அதிகமான அழுத்தம் போடுறாங்களோ அவங்க பக்கம் சாஞ்சிருவாங்க. திமுக நிறைய அழுத்தம் போட்டா இந்த பக்கம் சாஞ்சிருவாங்க, பாஜக நிறைய அழுத்தம் போட்டா அந்த பக்கம் சாய்வாங்க. ஸோ அதனால என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நீங்க சொன்னது போல பெரிய அளவுல மக்கள் விஜய் மேல பெரிய அளவுல கோவமா இல்லை.
மக்கள் மத்தியில எந்த அதிருப்தியும் இல்லை.
அதுக்கான காரணம் என்னன்னா, மக்களுக்கு திமுக மேல நிறைய கோவம் இருக்கு. இந்த லாஸ்ட் 4 இயர்ஸா திமுக ஆட்சி பண்ணிருக்காங்க, பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, மக்களுக்கு திமுக மேல பெரிய கோவம் இருக்கு. அதனால விஜய் பக்கம் இது திரும்பல. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தா மக்கள் திமுகவை தான் விமர்சிக்கிறத நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடியும். நம்ம எக்ஸாக்டா மக்களோட மைண்ட்ல என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சோசியல் மீடியால பேசுறத வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. சோசியல் மீடியால விஜய் ரசிகர்கள் ஆக்டிவா இருப்பாங்க. எப்பவுமே ஒருத்தர் மேல ஒரு கட்சி மேல அதிகமான விருப்பம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் சோசியல் மீடியால ஆக்டிவா இருப்பாங்க. அவங்களோட பார்வையை மட்டுமே வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஆனா நடுநிலையான மக்கள் இருப்பாங்களா, அவங்க தான் மெஜாரிட்டி இருப்பாங்க, அவங்க அமைதியா இருப்பாங்க. அவங்க இருக்கிற சூழலை அவங்க கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க, வீட்டுல பேசுவாங்க, சோசியல் மீடியா வந்து சண்டை போட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால சோசியல் மீடியால இருக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது விஜய்க்கு சப்போர்ட் இருக்கிற மாதிரி இருக்கு. அதை நான் எப்படி பார்க்கறேன்னா, திமுக மேல மக்களுக்கு அதிருப்தி இருக்கு. ஸோ அதோட ஒரு வெளிப்பாடா நம்ம பார்க்கலாம்.
விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு ஒருவேளை போயிட்டா அதற்கான மாற்று வந்து நாம் தமிழர் கட்சியா மட்டும்தான் இருக்குமா? சீமான் அவர்களுக்கு இது ஒரு பாதகமா இல்ல சாதகமா இருக்குமா?
இதுல பாசிட்டிவ் சைடும் இருக்கு, நெகட்டிவ் சைடும் இருக்கு என்டிகேவை பொறுத்தளவுல. நீங்க சொன்னது போல இப்ப மாற்று அரசியலுக்கான கட்சி நாங்கன்ற மாதிரி அந்த அந்த ஸ்பேஸை என்டிகே கையில வச்சிருந்தாங்க. லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாவே அந்த ஸ்பேஸ் வந்து என்டிகே கையில தான் இருந்தது. இப்ப புதுசா விஜய்ன்ற ஒரு பிளேயர் உள்ள வரார். இதுக்கு முன்னாடி கமலும் வந்து அந்த ஸ்பேஸை தான் அவரும் சேலஞ்ச் பண்ணார், பட் காணாம போயிட்டார். இப்ப திரும்ப விஜய் வந்து நான் மாற்றத்துக்கான ஆள் அப்படின்ற மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்றார். ஸோ இது அந்த வகையில என்டிகேவுக்கு இப்போதைக்கு ஒரு சிக்கல் தான். ஸோ விஜய் அங்க ஏடிஎம்கேவோட போய் சேர்ந்துட்டாருன்னா ரூட் இப்போ கிளியர் ஆயிரும், நாங்க மட்டும்தான் மாற்றத்துக்கான கட்சி அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பேஸை கம்ப்ளீட்டா என்டிகே டாமினேட் பண்ணுவாங்க. அது ஒரு அட்வான்டேஜ். ஆனா இதுல டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்டிகேவை பொறுத்தவரை 24ல ஏன் நல்லா சீட்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, 8% ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா ஏடிஎம்கே வீக்காக இருந்தாங்க. ஏடிஎம்கே கிட்ட பெரிய அலைன்ஸ் இல்லை. ஸோ ஏடிஎம்கே ஒன்று லோக்சபா எலெக்ஷன்னாலே அவங்களுக்கு பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, பிஎம் கேண்டிடேட்லாம் இல்லை, கொஞ்சம் வீக்கான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. பிஜேபியும் தனியாக நிற்கிறாங்க, பெரிய அலைன்ஸும் இல்லை அவங்க கிட்ட. ஸோ அப்போ மக்கள் என்ன எப்படி யோசிப்பாங்க, அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கம்மி. ஸோ அதனால அதிமுகவுக்கு போட்டு நம்ம வாக்கை வேஸ்ட் பண்றதுக்கு புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போமே, நம்ம இப்போ என்டிகேவுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போமேன்னு பார்ப்பாங்க. ஸோ அதனால ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து என்டிகே பக்கம் கணிசமாக திரும்புது. எக்ஸ்ட்ரா ஒரு 2% அவங்க ஓட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் இப்போ 26ல விஜய் அங்கே போய் சேர்ந்தாச்சுன்னா அது என்ன மாதிரியான இமேஜை கிரியேட் பண்ணும்? அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்ற இமேஜை கிரியேட் பண்ணும். பாஜகவும் ஏற்கனவே அங்கே இருக்காங்க. ஸோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் கன்சாலிடேட் ஆகுது, அதிமுகவை சுத்தி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் ஆகுது. ஸோ மக்கள் ரைட், நம்ம அதிமுகவுக்கு ஓட்டு போட்டோம்னா கண்டிப்பா அவங்க திமுகவை வீழ்த்திடுவாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை மக்களுக்கு அதிமுக மேல இருக்கு. ஸோ அப்ப மக்கள் என்டிகேக்கு நம்ம ஓட்டு போட்டா ஓட்டு வேஸ்ட்னு பார்ப்பாங்க, கொஞ்சம் பேர் அப்படி பார்ப்பாங்க. ஸோ அதனால இங்கேயே ஓட்டு போட்டுடலாமே அப்படின்ற மாதிரியும் பார்ப்பாங்க. ஸோ என்டிகேவை பொறுத்தளவில் அட்வான்டேஜும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.